இப்படி தலையை தடவிட்டு போனால் உலகம் ரெடி. அவர்கிட்ட க்ரியேட் போஸ்ட்டு கேட்டதில் 1 2 போடலாம், நிறைய போடனாலும் போடலாம் அப்படிங்கார். க்ளீனாக சொல்ல மாட்டேங்கார். ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலின் ஆன்மீக ஜோதிட நேரலை ஒளிபரப்பு. Like, subscribe, hype, super thanks உங்கள் சௌகரியத்துக்கு தான் உள்ளது, அதனை பயன்படுத்துங்கள். சத்தம் கேட்குதோ கேட்கலையோ, ரீஸ்டார்ட் பண்ணால் என்னெல்லாம கேள்வி கேட்கு. ஸ்ரீனிவாச திருவேங்கடம் உடையான் ஜெய கோவிந்த முகுந்தானந்தா ஸ்ரீனிவாச திருவேங்கடம் உடையான். தினச்சரண்ய என பெயர் கொண்ட தினச்சரண்ய என வாச திருவேங்கடம் உடையா. ஜெகம் புகழ் லைக்கு போட்டிருக்கு, ஆனால் நபரில் முட்டையாக இருக்குது. ஜெகம் புகழும் ஏழு மலை வாசனே அலைமேல் மங்கை மகிழுமணாளா நாதா ஆ ஜெகநாதா சங்க சக்கரதரணே திருவடி அபயம் அபயமயா உன் திருவடி அபயம் அபயமயா ஸ்ரீனிவாச திருவேங்க முடையா.
துட்டு தான் ஷைன் பண்ணுது. ஜெகம் புகழும் ஏழு மலை வாசனே, ஜெகம் புகழும் ஏழு மலை வாசனே மலர் மேல். அந்த செல்லில் யூடியூப் இருந்திருந்தால் சவுண்டு கேட்கலான்னு கண்டுபிடிக்கலாம். தரணி திருவடி அபயமையாவும் திருவடி. பக்தியால் ஞான் உன்னை பல காலம் பற்றியே நான் திரு புகழ் பாடி மொத்தமாமாரணை பெருவாழ்வில் முக்தியே சேர்வத கருள்வாயே உத்தமா ஞான.